கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள உறவு காலப்போக்குல எப்படி மாறி இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா? இன்னைக்கு நாம கிறிஸ்தவ நம்பிக்கையோட மையத்துல இருக்கிற 3 முக்கியமான வாக்குறுதிகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த உறவோட பரிணாம வளர்ச்சியை புரிஞ்சுக்க நாம ஒரு அடிப்படை கேள்வியை முதல்ல கேட்கணும். அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கடவுள் மனிதர்கள்கிட்ட செஞ்ச அந்த வாக்குறுதியை எப்படி மாறி இருக்கு? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு கலந்துரையாடலுக்கும் வழிகாட்டியா இருக்க போகுது. சரி, நம்மளோட பயணம் எல்லாத்துக்கும் தொடக்கமா இருந்த முதல் உடன்படிக்கையிலிருந்து ஆரம்பிக்குது. இதை நியாயப்பிரமாணத்தோட உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க. இதுதான் கடவுளுக்கும் அவரோட மக்களுக்கும் இடையிலான உறவுக்கு அடித்தளம் போட்டது. அப்போ இந்த முதல் உடன்படிக்கையோட மையம் என்னன்னா, மோசே மூலமா கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய சட்ட தொகுப்பு தான். இது சமூக, தார்மீக, மத வாழ்க்கைன்னு எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துற விதிகளோட தொகுப்பா இருந்துச்சு. இதுதான் இந்த உறவோட அடிப்படையே. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த நியாயப்பிரமாணம் கடவுள்கிட்ட இருந்து நேரடியா மக்களுக்கு வந்து சேரல. அதுக்கு பதிலா அது கடவுள்கிட்ட இருந்து தேவதூதர்களுக்கும் அப்புறம் மோசேக்கும் கடைசியா மக்களுக்குன்னு ஒரு சங்கிலி தொடர் மாதிரி தான் வந்து சேர்ந்தது. சரி, இத்தனை சட்டத்திட்டங்களோட உண்மையான நோக்கம் என்ன? இந்த வசனம் அதை அழகா விளக்குது பாருங்க. அதோட நோக்கம் மக்களை காப்பாத்துறதில்ல, எது பாவம்னு அவங்களுக்கு தெளிவா புரிய வைக்கிறது தான். ஒரு கண்ணாடி மாதிரி செயல்பட்டு மனுஷங்களோட குறைகளை அது வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. இதனால என்ன ஆச்சுன்னா, தண்டனை கிடைச்சிடுமோங்கிற பயத்திலேயே கீழ்ப்படிகிற ஒரு உறவு உருவாச்சு. இத அடிமைத்தனத்தின் ஆவின்னு சொல்றாங்க. அதாவது மக்கள் விதிகளை பின்பற்றுனது அன்புனால இல்ல, பயத்தினால மட்டும்தான். பயத்தை மட்டுமே அடிப்படையா வச்சிருந்த இந்த அமைப்பிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் வருது. இப்போ நாம ரெண்டாவது வாக்குறுதியான புதிய உடன்படிக்கையை பத்தி பார்க்கலாம். இது எல்லாத்தையுமே மாத்தி போட்டுச்சுன்னு தான் சொல்லணும்.
இங்க பாத்தீங்கன்னா நோக்கத்திலேயே ஒரு பெரிய மாற்றத்தை நம்மால பார்க்க முடியுது. அதாவது பாவத்தை சும்மா அடையாளம் காட்டுறதுல இருந்து அந்த பாவத்தை சரி செய்யறதுக்கு நகருது. இது ஒரு மிகப்பெரிய படி.
இந்த புதிய உடன்படிக்கையில தகவல் தொடர்பு முறையும் ரொம்ப எளிமையாகுது. இப்போ குமாரன் ஒரே மத்தியஸ்தரா இருக்கிறதால கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே ஒரு நேரடியான நெருக்கமான தொடர்பு உருவாகுது. இந்த மாற்றம் இந்த ஒரு சக்தி வாய்ந்த வசனத்துல எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நியாயப்பிரமாணம் மோசே மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இது சட்டத்திலிருந்து அன்புக்கான மாற்றத்தை தெளிவா கோடிட்டு காட்டுது. இப்போ கவனம் பயத்து மேல இல்ல, கடவுளோட அன்பையும் மன்னிப்பையும் அனுபவிக்கிறதால உருவான ஒரு புதிய உறவு மேலதான் இருக்கு. முழு மனநிலையும் மாறுது. பாவம் மன்னிப்புங்கிறது ஒரு நம்ப முடியாத பரிசுதான். ஆனா கதை இதோட முடியல, இன்னும் ஒரு படி மேல போகுது. இப்போ நாம மூணாவது, அதாவது இறுதி கட்டத்தை பார்க்க போறோம். இது ஆவியின் பிரமாணம். இது நம்மள மன்னிப்பிலிருந்து அதிகாரத்துக்கு கூட்டிட்டு போகுது.
இது இன்னொரு முக்கியமான பரிணாம வளர்ச்சி. அதாவது செஞ்ச தப்புகளுக்கு மன்னிப்பு வாங்குறதுல இருந்து இனிமே தப்பு செய்யாம இருக்கிற சக்தி கிடைக்கிறதுக்கு நகருது. இது ஒரு உண்மையான கேம் சேஞ்சர். இங்க பாருங்க, இந்த மத்தியஸ்த சங்கிலி பரிசுத்த ஆவியானவரோட வருகையோட முழுமையடையுது. அவர் ஒரு தனிப்பட்ட வழிகாட்டியா நமக்கு உள்ள இருந்து வழி நடத்தி சத்தியத்தை நேரடியா நமக்கு வெளிப்படுத்துறாரு. இது நம்ம அடையாளத்தையே மாத்திருது. அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவிக்கு மாறுறோம். அதாவது நாம இனிமே தண்டனைக்கு பயப்படுற அடிமைகள் இல்ல, அன்புனால கீழ்ப்படுகிற பிள்ளைகளா தத்தெடுக்கப்பட்டிருக்கோம். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம இனிமே வெளியிலிருந்து வர்ற விதிகளை மட்டும் பின்பற்றல, இது ஆவியானவரால வழி நடத்தப்பட்டு சத்தியத்துல வேரூன்றி ஒரு சுதந்திரமான வாழ்க்கைய வாழறத பத்தினது. இதுதான் அந்த உறவோட உச்சகட்ட பரிணாமம்.
சரி, இப்போ இந்த இறையியல் பயணத்தோட முழு படத்தையும் பார்க்கறதுக்கு இந்த மூணு உடன்படிக்கைகளையும் ஒன்னா சேர்த்து வச்சு பார்ப்போம் வாங்க.
இந்த அட்டவணையில பாத்தீங்கன்னா முழு பயணத்தையும் ஒரே பார்வையில புரிஞ்சுக்கலாம். நியாயப்பிரமாணம், கண்டனம், பயம், இதுல ஆரம்பிச்சு கிருபை, அன்பு, அப்புறம் கடைசியா சத்தியம், அதிகாரம், சுதந்திரம்னு நாம எப்படி நகர்ந்து வந்திருக்கோம்னு இது காட்டுது. இது உண்மையிலே ஒரு அற்புதமான பரிணாம வளர்ச்சி. கடைசியா இந்த ஒரு கேள்வி நம்ம மனசுல நிக்கணும். விதிகளால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையிலிருந்து அன்பினாலும் சுதந்திரத்தினாலும் வழிநடத்தப்படுற ஒரு உறவுக்கு மாறின இந்த பயணம் இன்னைக்கு உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன அர்த்தத்தை கொடுக்குது? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.